உணவுகள் கிடைக்கும், ஆடம்பரமான வாழ்க்கைகள் கிடைக்கும், வீடு வாசல் சொகுசான வாழ்க்கையில் வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும், பொருளாதாரத்தில் பெரிய உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில் பிறந்தவங்க தான் அந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்கள். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான குணங்கள் இருக்கும். ஆனாலும் சுக்கிர பகவான் அமைந்திருக்கக்கூடிய நிலையை பொறுத்து அவங்களுடைய பொருளாதாரத்துடைய வளர்ச்சி மிக கடுமையாக உயரும். ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் என்பதனால பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டக்கூடிய ராசினா அது ரிஷபம் தான். அந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க தான். ரிஷப ராசியில் பிறந்தாலும் சரி, ரிஷப லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியினுடைய கிட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் உயரும், சிறப்பாக இருப்பாங்க. அடுத்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மிதுனம். இந்த மிதுன ராசியை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம், காற்று ராசின்னு சொல்லுவோம் இல்லையா அதை. இந்த காற்று ராசியில் பிறந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் மிகப்பெரிய புத்திசாலிகள். கம்ப்யூட்ரு, கணக்கு இந்த துறையில் நல்லா படித்து மிகப்பெரிய வேலைக்கு போகக்கூடியவங்க. கம்மியாக படிச்சிருந்தாலும் தன்னுடைய படிப்பை, தன்னுடைய புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியவங்கன்னா அந்த மிதுனமாக தான் இருக்கும். அது புதனோட ராசி. பேரும் புகழும் அந்தஸ்தையும் பெறக்கூடிய ராசி. ஒரு பெரிய சிறப்பான தன்மையை பெற்ற ராசி. வாழ்வாதாரம் பொருளாதாரத்தில் கடுமையான வளர்ச்சியை பெறக்கூடிய ராசி. உட்கார்ந்த இடத்துலையே ஃபோன் மூலமாகவே பேசி சம்பாதிக்கக்கூடியவங்க. எந்த இடத்துல எப்படி பேசுனா, எந்த இடத்துல தட்டினா பணம் வரும், எந்த இடத்துல எப்படி பேசணும், இதை நன்றாக தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க. அதனால் மிதுனம் வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை எட்டக்கூடிய ராசி. அந்த ராசியினுடைய அதிபதி புதன் பெருமாளை குறிக்கும்.
நீங்கள் அந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் அடிக்கடி பெருமாள் வழிபாடு செய்வதில் வல்லவங்களாக இருப்பாங்க. முன்கூட்டியே வரக்கூடிய பிரச்சனைகளை அறிந்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த நேரத்தில் எந்த மாதிரி விஷயத்தை செஞ்சால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாங்கிற விஷயத்தை நல்லா தெரிந்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கணவனிடம் எப்படி பேசணும், மற்றவங்ககிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியாகும், எதை செய்தால் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும், இதையெல்லாம் நன்கு அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுனத்தை சேர்ந்தவங்க. ஆக மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் மிகப்பெரிய வளர்ச்சியும் பொருளாதார ஏற்றமும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு தனத்தை சம்பாதிக்கக்கூடிய வல்லமையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. அந்த மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் பகவான் மட்டும் ஆட்சி உச்சம் பெற்றோ நட்பு வீடுகளில் இருந்தோ சுக்கிரனோடு சேர்ந்து இருந்தாலோ பொருளாதார நிலை கணிசமாக உயரும். மற்றவங்க புகழக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய புகழ்ச்சியும் வளர்ச்சியும் மிகப்பெரிய இடத்துல இருக்கும் அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. நம்ம மிதுனத்தை பொறுத்தளவில் மூன்றாவது இடம் முயற்சி, வெற்றி, அந்த இடத்தை குறிக்கக்கூடியது, அது புதனுக்குரியது. கண்டிப்பாக அவங்க அதிர்ஷ்டமான பெண்ணு தான். அந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் இன்னும் மெருகூட்டக்கூடிய அளவில் வளர்ந்து பாராட்டத்தக்கக்கூடிய விஷயத்தை பெறுவாங்கங்கிறதுல ஒரு துளி அளவு.